பார்த்தீங்களா தாயாரை கஜலட்சுமி தரிசனம் பண்ணிட்டு கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிட்டு இப்போ இந்த குளம் பாருங்களேன். சஞ்சீவராயர் திருக்கோயிலில் எவ்வளோ பெரிய குளம் பாருங்க. எல்லாம் தாமரை குளம், தாமரை பூலாம் அந்த பக்கம் இருக்குது. வழி இல்லை இன்னும். இங்கே சித்திரா பௌர்ணமிக்கு தான் இதெல்லாம் வந்து வழி சுத்தம் பண்ணிட்டு இன்றைக்கி தான் அபிஷேகம்லாம் இதெல்லாம் பண்ணுறாங்களாம். சித்திரா பௌர்ணமிக்கு நல்ல விசேஷமாக இந்த கோயிலில் காஞ்சிபுரத்தில் இருக்க வரதராஜ பெருமாளே இங்கே வராராம். இங்கே இடத்துல வந்து இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. வாங்க இப்போது தாயாரை தரிசனம் பண்ணலாம். மகாலட்சுமி தாயார். கோயில் புதுப்பிச்சிட்ருக்கீங்களா சார்?
கருப்புசாமி கருப்புசாமி.
கருப்புசாமி. ஓ, இது என்ன சார் இது?
பௌர்ணமிக்கு கூட்டம் நிறைய இருக்கும். மீதி எந்த டைம் வந்தாலும் சாமி பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ கூட்டம்.
எந்த டைம் ஆள் இருப்பாங்க. அன்றைக்கி வந்து விசேஷம் அதிகமாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு பார்த்தீங்களா, வைக்கத்துக்கு பக்கத்தில் நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை அங்கே பத்து நாளைக்கு உற்சவம் பண்ணுவாங்க மாசி மாதத்துக்கு.
ஆ ஓ ஆ
இங்கே வந்து தேங்காய் உடச்சிக்கின்னு போவாங்க.
நேரப்பா. ஓ முருகா முருகா. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா நாராயணன். ஓம் சங்கராய பவானி.
நீங்களே காட்டலாம், நீங்களே காட்டுங்க, பரவாயில்ல.
ஓம் மகாலட்சுமி தாய். ஓம் லட்சுமி தாய்.
நீ காட்டுமா.
ஓ, இதுதான்.
மகாலட்சுமி கோயில் இதுதான். நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கரா குளம்.
ம் இந்த இதோட வரலாறு இதுதான்.
அதுதான் இதனுடைய வரலாறு, கோயிலோட வரலாறு.
பாருங்க, மகாலட்சுமி தாயார் கோவிலோட வரலாறு தெரியுதுங்களா? இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அங்கே நட சாத்திருந்து அப்படியே வந்து தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு மகாலட்சுமி தாயார் தரிசனம் பண்ணிட்டு கஜலட்சுமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து கிருஷ்ணர் தரிசனம் பண்ணி வந்திருக்கோம். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. பார்த்துங்க. இவர் தான் இந்த கோயிலோட பூசாரி. ஐயா, உங்கள் பேர் என்ன ஐயா?
சந்தோஷம்.
நீங்கள் எவ்வளோ நல்லா இருக்கீங்க இதை?
நாங்கள் இப்போ தான் ஒரு கொஞ்ச நாள் தான் வந்து, அதுக்கு முன்னே ஃபாதர் ஒருத்தர் இருந்தார், அப்பா இருந்தார், அதுக்கு முன்னே பார்த்தோம்.
ஆ, அப்பா இருந்தாருங்களா?
இப்போ அவர் தான் பார்த்துங்கிறாரு.
அப்பா அவர் தான் பார்த்துக்கிறேன்.
நாங்கள் எங்கன்னா வந்து எங்கன்னா வெளியே போகும்போது அவர்
ஆ, இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஐயங்கொல்லன்ட்டு கூகுள் மேப்பில் டச் பண்ணிங்கன்னா வந்துடும். ஐயங்கொல்லம் வந்துடுங்க. இந்த கோயில் வந்தோன்னா இவர் இருப்பார். இவரை இந்த தாயார் தரிசனம் பண்ணிட்டு நம்ம சஞ்சீவராயர் தரிசனம் பண்ணலாம். வாங்க, அப்படியே கோயிலை சுற்றிட்டு வருவோம். இது மாட்டுக்கொட்டா கோயில். பாருங்க, ஓம் சக்தி தாயார் கோயில் மூலஸ்தானம். அது ஓப்பன் பண்ண முடியல. இங்கேருந்து தரிசனம் பண்ணிட்டோம். கோயில் என்ட்ரன்ஸில் வாராகி தாயார் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? இப்போ உள்ளே போய் தரிசனம் பண்ணல, வெளியில் இதுதான் பாருங்கள். இந்த இந்த சைடெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ம்,
தனலட்சுமி.
தனலட்சுமி அம்மன், ஸ்ரீ தனலட்சுமி தாயார். இது கோ இது என்ன சார் இது கேப்பு நடுவில்? ஆ ஆ
அது இது முதல்ல இதை போட்டோம், அது சரியில்லைன்ட்டு அதை மாற்றி போட்டுருக்கோம்.
ஓ, இப்போ தான் இதுதான் இதுதான் கோயிலோட இது காம்பவுண்டு.
இதுதான். ம் இங்கே துர்கை.
துர்க்கை அம்மன்.
ம்
ஓ, அம்மனை சுற்றியே அம்மன் தான் இருக்காங்க.
ஆமாம்,
துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கு கீழே வாகனம் ஒரு அப்படிங்களா?
விஷ்ணு துர்கை இது. சங்க சக்கரம் இருக்கு பாருங்க கையில், அது அதான்
ஆ, அதுதான் சார் கேட்குறேன். சங்கு சக்கரை இதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது.
விஷ்ணு துர்கை இது.
விஷ்ணு துர்க்கை.
ஆமாம்,
இது அங்கே கேள்விப்பட்ட சனி ஞாயிறுனா விசேஷம் இந்த கோயிலில் வருவாங்க, ஜனங்க கூட்டம் வரும்.
வருவாங்க ஐயா. அது இப்போ இதை விட உங்களுக்கு அதுதான் இன்னும் அதிகமாக வரும்.
ஆ ஆ அப்படிங்களா?
கோவில் மாடு பாருங்கள். கோவிலுக்கு இதெல்லாம் இங்கே நேர்ந்து விட்டுதா இல்லை நம்ம கோவில் தான் ஐயா?
சங்கராச்சாரியர் கொடுத்தது ஐயா.
அப்படிங்களா?
இந்த பெரிய மாடுலாம் அது கொடுத்து அவர் கொடுத்தது அவர் கொடுத்தது.
ஓஹோ,
இது பாருங்க,
பாருங்க, மகாலட்சுமி தாயாருக்கு கோவில் கொடுத்த மாடுங்க. சங்கராச்சாரியார்.
இந்த சங்கராச்சாரியர் கொடுத்தது.
ஓஹோ, சங்கராச்சாரியர் கொடுத்தது.
ஆமாம்,
ஓ, இதெல்லாம் சார்?
அது இந்த அது பசுவும் அந்த கண்ணுக்கும் அவர் கொடுத்தது.
ஆ,
அது ரெண்டும் இது வந்து போ இங்கே வந்து இது பண்ணுது.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓ, பாருங்க, இதுதான் பாலாறு. பாலாறு ஒட்டின மாரி தான் இருக்குது இந்த கோவில் சன்னதி. நீங்கள் வந்து போங்க. பழமை வாய்ந்த கோயிலெல்லாம் வந்து பார்த்தா தான்.